ஹாய், பகலாபாத், கிரிபாத், அந்த வரிசையில் இன்னொரு பாத், அது காராபாத். இந்த காராபாத் செய்வது எப்படி, அதற்கு ஏற்ற சைட் டிஷ் என்ன? இதற்கு ஏற்ற சைட் டிஷ் இந்த தேங்காய் சட்னி தான். இந்த தேங்காய் சட்னி செய்வது எப்படி என்பதை முதலிலே கடகடன்னு பார்த்துட்டு போவோம். ஒரு 7-8 பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு கூட்டி குறைக்கலாம். ஒரு பாதி மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம். சிலர் வெங்காயம் போட மாட்டார்கள், ஆனால் நான் போடுவேன். அதோடு வழமை போல் ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை, இன்னும் தேங்காய்ப்பூ நான் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் போடுகிறேன். ஏனென்றால் நான் எடுத்த பச்சை மிளகாய் அதிகம்தானே. நான் செய்கிற காராபாத்துக்கு எனக்கு சட்னி அதிகமாக தேவை. ஆகவே 4-5 டேபிள் ஸ்பூன் போட்டு இதுக்கு உப்பு, கல்லுப்பு ரொம்ப நல்லா இருக்கும். கல்லுப்பும் போட்டு மிக்சி ஜாரில் கிரைண்ட் பண்ணி எடுத்து ஊற்றினா சட்னி ரெடி. இந்த சட்னிக்கு ஒரு தாளிதம் போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். ஆகவே தாளிதக்கரண்டி அடுப்பில் வைத்து எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, சோம்பு, அதோடு காஞ்ச மிளகாயும் கறிவேப்பிலையும் போட்டு வெடிக்க அதை இந்த சட்னி தலையில் கொட்ட நம்மட சட்னி ரெடி. இது தெரிந்தது தான், ஆனாலும் தெரியாதவர்களுக்காக அப்படி சட்னி செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறேன். தேங்காய் சட்னி எல்லாரும் செய்வார்கள், இருந்தாலும் ஒரு சிலர் தெரியாமல் இருக்கலாம், அவர்களுக்காக காண்பிக்கிறேன். இது வெடித்து வர இதில் கொட்ட என்ன வாசனை, என்ன டேஸ்ட் இருக்குன்னு தெரியுமா? ஆஹா, சட்னி ரெடி. இப்போது நாங்கள் இந்த சட்னியை ஒரு பக்கம் எடுத்து வைத்து விட்டு எங்களோட காராபாத் செய்ய ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்து வைப்போம். அதிலே வழமை போல் எண்ணெய், அதிக எண்ணெய் தேவையில்லை, கொஞ்சம் ஊற்றினால் போதும். அதிலே கடுகு, சோம்பு, மசாலா டப்பாவில் இருக்கிற ஸ்பூனால் ஒன்று ஒன்று, உளுத்தம்பருப்பு. என் ஸ்டைலில் இன்னும் 2 பொருள் போடுவேன். அது என்ன? ஆளி விதை, அதோடு கரும் சீரகம். இது என்னுடைய ஸ்டைல்.
உடம்புக்கும் நல்லம், வாசனைக்கும் நல்லம். ஆகவே நான் இப்படி சேர்த்துக்கொள்வேன். இதோடு கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக வேணும். ஆகவே 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இப்போது ஒரு கைப்பிடி, ஒரு 7-8 கஜு, அடுத்தது கருவேப்பிலை. கஜு உங்கள் விருப்பம் இருந்தால் போடுங்க, இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்லை. கருவேப்பிலை இன்னும் அதிகமாக போட்டாலே நன்றாக இருக்கும். இப்போது காஞ்ச மிளகாய், காஞ்ச மிளகாய் கொஞ்சம் தாராளமாகவே நான் போடுகிறேன். ஏனென்றால் இந்த டிஷ்ஷுக்கு நான் பச்சை மிளகாயும் காஞ்ச மிளகாயும் தான் காரத்துக்கு போட்டிருக்கிறேன். ஆகவே தாராளமாகவே போடுகிறேன். அது நல்ல வாசனை வீசி வரும் வரைக்கும் வதக்க வேண்டும். அதற்கு பின்பாக நாங்கள் இஞ்சி ஒரு நல்ல மீடியம் சைஸ் எடுத்து ஒரு கை ஃபுல்லாக வார மாதிரி ஃபைனாக கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய் இதுவும் ஒரு இருக்கும், ஒரு 12 மிளகாய் நல்லா சின்னதாக கட் பண்ணி அதையும் இது கீறி போடுவதை காட்டிலும் இப்படி ஃபைனாக கட் பண்ணி போடுகிறது தான் நல்லது. ஏனென்றால் அது எல்லாருக்கும் சேர்ந்து வரும். இப்போது ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டு இதற்கு தேவையான உப்பையும் போட்டு வதக்கினா அதுக்கப்புறம் காய்கறி போடலாம். இது ஹிமாலயன் சால்ட் போடுகிறேன். இது வதங்கி வர காய்கறிகள் 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறேன். அது கொஞ்சம் வதங்க மட்டும் வெயிட் பண்ணிட்டு உடனேயே மற்ற காய்கறிகளை போடாமல், ஏனென்றால் உருளைக்கிழங்கு கொஞ்சம் டைம் தேவை, மற்ற காய்கறிகளுக்கு அதிகம் தேவையில்லை. அடுத்ததாக போட போகிறது கேரட் பீன்ஸ், அதற்கு பெருசும் தேவையில்லை. லீட்ஸ் போடணும், என்னிடம் இந்த லீட்ஸ் இல்லை, அதால் போடலை. போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுபோல் தக்காளி, நான் தக்காளி இதுக்கு சேர்க்க மாட்டேன். தக்காளி சிலர் போடுவார்கள், போடுவதாக இருந்தால் இந்த காய்கறிகளுக்கு பிறகு போடும். இப்போது கேரட்டும் பீன்ஸும் போட்டாயிற்று. இந்த காய்கறிகளெல்லாம் உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் கூட்டி குறைக்கலாம். நீங்கள் எடுக்கிற ரவாவுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் போட்டுக்கொள்ளுங்கள். நான் 3 மீடியம் சைஸ் கிழங்கும் இவ்வளவு கேரட்டும் பீன்ஸும் போட்டேன். இது குடமிளகாய், என்னோட ரெட் கலர் இருக்குது, அதை கட் பண்ணி வரைக்கும். இப்போது இந்த காய்கறிகளுக்கு தேவையான உப்பு போட்டாயிற்று. முதல்ல வெங்காயத்துக்கு போட்டேன், இப்போ காய்கறிகளுக்கு. குடமிளகாய் என்னிடம் ரெட் இருக்குது, உங்களுக்கு க்ரீன் இருந்தால், எல்லோ இருந்தால், அல்லது மூன்றுலேயும் ஒன்று இருந்தாலும் கட் பண்ணி போட்டால் ரொம்ப அழகாகவும் இருக்கும், சத்தாகவும் இருக்கும். எல்லா விட்டமின்ஸும் எங்களுக்கு கிடைக்கும். இப்போது பச்சை பட்டாணி, அதோடு நாங்கள் கட் பண்ணி வைத்த அந்த ரெட் குடமிளகாயும் போடலாம். நான் சொன்னது போல் 3 கலரும் இருந்தால் இன்னும் கலர்ஃபுல்லாக இருக்கும். என்னிடம் இன்றைக்கு இல்லை, பச்சையும் எல்லோவும் இல்லை, ரெட் மட்டும்தான் இருந்துச்சுது. இப்போ இதெல்லாம் வதங்கி வர இப்போது நாங்கள் அடுத்ததாக ரவா போட போவோம். நான் இன்றைக்கு 2 கப் ரவா, இந்த ரவா போடுகிறேன். ரவா வறுக்காத ரவா, நாங்கள் இதில் வைத்துத்தான் வறுக்க போகிறோம். எந்த அளவுக்கு நாங்கள் முதல்ல ஊற்றின ஆயில் மட்டும்தான். இப்போ இந்த ரவாவை போட்டு வறுக்க போகிறோம். ஒரு சிலர் ரவாவை தனியாக வறுத்து போடுவார்கள், இன்னொரு சிலர் தண்ணீரை ஊற்றி விட்டு அதிலே ரவாவை கொட்டுவார்கள். ஆனால் நான் இதுக்குள்ளே தண்ணீரை ஊற்ற போகிறேன். இப்படியும் ஒரு மெத்தட் இருக்கிறது. ஆகவே நான் எனக்கு இந்த மெத்தட் தான் ஈஸியாக இருக்குது, ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கிறது. தண்ணீரை கொதிக்க விட்டுட்டு ரவா போடுகிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது, அது டேஸ்ட் பிடிக்கல. இப்போது இந்த காராபத்துக்கு தேவையான உப்பு, வெங்காயத்துக்கு போட்டோம், அப்புறம் காய்கறிக்கு போட்டோம். இப்போ பொதுவாக காராபாத்துக்கு தேவையான உப்பு. இப்போ வறுத்து ரவா வறுத்தாச்சு. ஒரு 2-3 நிமிஷம், ஒரு 5 நிமிஷத்துக்கு கிட்ட வறுக்கணும், இல்லைன்னா அது குழஞ்சிடும். இப்போது நான் தண்ணீரை கொதிக்க வைத்து எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு அளந்து காண்பிக்கிறேன் எத்தனை கப் பண்ணி. இப்போ ஒரு கப் விட்டுருக்கு. 2 கப் ரவாக்கு எங்களுக்கு 6ல இருந்து 6.5 கப் தண்ணீர் தேவை. இப்போ ஒரு கப் விட்டுருக்கு. விட்டுட்டு கிளறி கொண்டு இருக்கணும், இல்லாட்டி ஒரு ஒரு பக்கம் வேகிடும். இது ஹாட் வாட்டர், ஜாக்கிரதையாக ஊற்றணும். ஒருமிக்க எடுத்து வைத்து ஊற்றி காண்பித்திருக்கலாம். நான் உங்களுக்கு காண்பிக்கிறதுக்காக ஒன்றொன்றாக ஊற்றி காட்டுகிறேன். இது 2வது கப் விட்டாச்சு. இப்போது 3வது கப். ஒரு பக்கம் ஒரு பக்கமாக விடுகிறேன் பாருங்கள். அப்போது அந்த பக்கத்தில் இருக்கிற எல்லா ரவையும் வேகி ஒன்று போல வரும். நாங்கள் ஒருமிக்க ஊற்றினோம்னா ஒரு பக்கத்தில் எங்கேயாவது போய் நின்றுடன் ரவா ஒன்று போல் இருக்காது. அதற்காகத்தான் இப்படி ஊற்றுகிறேன். 4வது கப் ஊற்றியாச்சு. அடுத்த கப் தண்ணீரை ஊற்றி விட்டு 6வது கப்பை ஊற்றலை, இதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ இதை கிளறி கொஞ்சம் மூடி போட்டு வேக விட போகிறோம். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் வேகி இருக்கா, எல்லா ரவாவிலையும் தண்ணீர் பட்டு இருக்கா என்பதை இப்போது கிளறும் போது எங்களுக்கு தெரியும்.
பாருங்கள், இப்போ அழகாக இருக்கிறது. கொஞ்சம் இதற்கு பொறுமையாக செய்யணும். இந்த காராபாத்துக்கு இது என்ன ரவா கிச்சடி தானே, இதற்கே இவ்வளவு நேரம் இந்த பெரிய வீடியோன்னு நினைப்பீங்க. ஆனால் நான் இதை உங்களுக்கு ஒவ்வொரு ஒரு பக்குவமாக காண்பிப்பதுக்காகத்தான் கொஞ்சம் ஸ்லோவாக காண்பிச்சுட்டு இருக்கிறேன். இல்லைன்னா ரவாவை போட்டாயிட்டு தண்ணீரை ஊற்றியாச்சு கிளறி விட்டாச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் நீங்கள் செய்யும் போது அது உங்களுக்கு ஒட்டிக்கிட்டாலோ அல்லது வேகாமல் இருந்தாலோ என்ன திட்டுவீங்க. ஆகவே இப்படி நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்கள். இப்போது அந்த தண்ணீர் 6வது கப் தண்ணீர் பார்த்தீங்களா? அந்த ஒவ்வொரு கப்புக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கிறது. 6வது கப் தண்ணீரை விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் விட போகிறோம். தண்ணீரை போட்டு கிளறையில், ஏன்னா இந்த தண்ணீர் எல்லா இடமும் இறங்கட்டும். இந்த ரவாவில் இறங்க விட்டுருக்கு. இப்போ சாஃப்டாக வரும், அந்த ரவா நல்லா மலர்ந்து வரும். அதற்காகத்தான் இப்படி செய்கிறோம். இப்போ கிளறிட்டு இப்போ பார்த்தா எல்லா ரவாவும் ஒன்று போல் வேகி இருக்கிறது தெரிகிறது. இப்போ ரவா மாதிரி இல்லை, அது ரைஸ் மாதிரி இருக்குல்ல உங்களோட கண்ணுக்கு. இதுதான் நம்மளோட காராபாத். இது ரவா பொங்கலன்னு சொல்லலாம், ரவா கிச்சடின்னு சொல்லலாம், ரவா உப்புமான்னு சொல்லலாம், காராபாத்துன்னு சொல்லலாம். எப்படி சொன்னாலும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போது நல்லா கிளறி எல்லாம் சேர்ந்து வர வேகி வர, முக்கியமாக ரவா காய்கறி ஏற்கனவே வேகிடுது, ரவா நல்லா வேகி வரணும். அதுக்குத்தான் இவ்வளவு பொறுமை. இப்போ இதுக்கு நான் எண்ணெய், நல்லெண்ணெய் கொஞ்சம் விட போகிறேன். ஏன் நல்லெண்ணெய் என்றால் இந்த சாஃப்டாக வைத்து கொள்ளவும் எல்லாம் இன்னும் மலர்ந்து வரவும். எண்ணெய் விட்டு மூடி திரும்ப ஒரு 2 நிமிஷம் வேக விடுவோம். காரா பாத் தானே, அப்போ வேகி வரணும் தானே. பார்த்தீங்களா? இப்போ கிளறிட்டு இப்போ இனி கொஞ்சம் ஸ்லோவாக இந்த லெவத்துக்கும் எப்போதும் ஹீட் மீடியமாக இருக்கணும். ஹையில் வச்சிங்கன்னா அதெல்லாம் ஒட்டிக்கும், ஒன்றுமில்லாமல் போயிடும். இப்போ பொறுமையாக கிளறிட்டு இருக்க சட்டியில் ஒட்டாத பதம் வரும். அதுதான் எங்களுடைய காராபாத்துடைய பதம். இந்த தண்ணியெல்லாம் இழுத்து வேகி வரணும். அதுக்கு கொஞ்சம் பொறுமையாக கிளறணும். இது செய்து முடித்துட்டு பார்த்தா ஒரு வெண்ணெய் போல் இருக்கும் எங்களுக்கு. பாருங்கள், சட்டியில் ஒட்டாத பதம் வந்துருச்சு. அப்படி கொட்டினா வெண்ணெய் போல் இருக்கும். வாயில் வச்சாலும் அப்படித்தான் போகும், வெண்ணெய் போல் போகும். அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த பார்த்தீங்களா, வெண்ணெய் போல் கொட்டுது. இப்போ நாங்கள் இதை இந்த சூடோடு வைக்கக்கூடாது, ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஏண்டா அந்த பேனில் வச்சோம்டா அது இன்னும் வேகிடும், அடியில் ஒட்டிக்கும். இப்போது பாத்திரத்தில் நான் மாற்றிட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். மாற்றி ஆகிவிட்டது. இது மேலே திரும்பவும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றணும். அப்போ தான் இன்னும் சாஃப்டாக இந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும். அதுக்காக ஊற்றி மூடி ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் டைம் கொடுங்கோ. இவ்வளவு சூடோடு சாப்பிட இயலாது. ஆகவே 10 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தா என்ன வாசனை, என்ன டேஸ்ட் தெரியுமா? எங்களுடைய காராபாத்தும் தேங்காய் சட்னியும் ரெடி. சரி, இதில் நான் சில டிப்ஸ். இதற்கு சிலர் சாம்பார் பொடி போடுவார்கள், ஒரு சிலர் மிளகாய், தனி மிளகாய் பொடி போடுவார்கள். நான் எதுவும் போடவில்லை. இன்னும் மஞ்சள் பொடி போடுவார்கள். எனக்கு அது பிடிக்காது, ஆகவே நான் போடலை. தக்காளி போடுவார்கள், அதுவும் நான் பிடிக்காதபடியாக போடவில்லை. தக்காளிக்கு பதிலாக லைம் ஜூஸ் விடுவார்கள், அதுவும் எனக்கு பிடிக்கலை, நான் விடலை. உங்களுக்கு இதில் ஏதாவது பிடித்தால் நீங்கள் விட்டுக்கொள்ளுங்க. தக்காளியை காய்கறி வதக்க முதல் வதக்கி இருக்கணும். சாம்பார் பொடியோ காரப்பொடியோ காய்கறிகளுக்கு மேலே போட்டு வதக்கி இருக்கணும். லைம் ஜூஸ் விடுறதுன்னு சொன்னால் இந்த கடைசியில் நாங்கள் முடிக்கிற தருவாயில் விட்டிருக்கோம். இது நான் செய்ய தவறின காரியங்கள். இப்போது எங்கள் தேங்காய் சட்னியும் காராபாத்தும் ரெடியாக இருக்கு. இதை நான் இன்றைக்கு சாப்பிட போகிறேன்.
Please like and subscribe my channel and press the bell icon to get new video updates.
இதை இப்போ எப்படி சாப்பிட போகிறேன்? இந்த தேங்காய் சட்னியை இந்த சைட்டில் இப்படி விட்டு அழகாக ஊற்றி, இன்னும் கொஞ்சம் தேங்காய் சட்னி விரும்பினா ஊற்றிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்குது, அதெல்லாம் நான் அதிகமாக ஊற்றவில்லை. உங்களுக்கு வீடியோக்காண்டி உடனேயே காண்பிக்கிறேன். கொஞ்சம் சூடு ஆறினா தான் நல்லா இருக்கும். இப்போது இதை இப்படி பிச்சு எடுத்து ஸ்பூனில் எடுத்து இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க ஒருக்கா. லெக் எவ்வளவு டேஸ்டாக இருக்கிறது. இன்னொரு வாய், இன்னும் ஒரு வாய் உங்களுக்கு தரப்போகிறேன். ஆஹா, இப்படி கட் பண்ணி அப்படியே இந்த சட்னியில் தோச்சா ஆஹா என்ன டேஸ்ட் தெரியுமா? வாசனை தூக்குது. எப்படி இருக்கு? உங்களுக்கு காண்பித்து காண்பித்து நான் சாப்பிடுகிறேன். நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இப்போ நாங்கள் ஒரு கஜு வச்சு கஜுவுக்கும் அந்த தேங்காய் சட்னிக்கும் இந்த சுடான கரபத்துக்கும் எப்படி இருக்குது தெரியுமா? ஆஹா, இது மூணாவது வாய். இது நான் சாப்பிடுகிறேன், நீங்களும் சாப்பிடுங்க. பாய்.